Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் முப்பத்தி ஆறு டி நாற்பத்தி ஏழு எழுபது பொலிரோ பிக்கப் வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனரு. வண்டி டைரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்குது. வண்டியில் நாலு டயருமே புதுசாக போட்டிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து நேரில் வண்டி பார்க்கல, பார்ட்டி எடுத்து போட்ட வீடியோ தான். நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது நல்லா தரவாக செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். வண்டியில் நாலு டயருமே புதுசு. வண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனரு. வண்டிக்கு ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு எஃப்சி பன்னெண்டு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் உங்களுக்கு ஆல்ரெடி எடுத்துட்டாங்க. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. மூணு ஓனராக இருந்தாலும் தொட்டி கண்டிஷன் பாருங்கள், புது தொட்டி போட்டிருக்காங்க. சிட்டி பிக்கப்போட தொட்டி புது தொட்டி, எட்டேகால் அடி தொட்டி புதுசாக போட்டிருக்காங்க. அதனால் தொட்டி, டயரு, எஃப்சி, இன்சூரன்ஸ் எல்லாமே கிளியராக இருக்குது. நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். கிலோமீட்டர் இன்சைடு எல்லாமே நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். பிக்கப் நல்லா தெளிவாக இருக்குது. பெயிண்டிங் பக்கா கிளாரிட்டி இருக்குது. இது நேரடியாக பார்ட்டிக்கிட்டே இருக்கிறது. இன்சைடும் பாருங்கள், இன்சைடும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஒரு லட்சத்துக்கு மேலே ஓடிடுச்சு. ஒரு லட்சத்தி ப பதினாறாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி பார்ட்டிக்கிட்டே நேரடியாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த வண்டி இருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் இருக்குது. டைரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்குது. இந்த வண்டியோட ரேட் வந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாரு பார்ட்டி. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நீங்கள் நேரில் போனால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இது டைரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்குது. நீங்கள் நேரில் போனால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் இருக்குது. வண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனரு, எஃப்சி பன்னெண்டு மாதம், இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம் இப்போ தான் எடுத்திருக்காங்க. நாலு டயருமே புதுசு, தொட்டி புதுசு. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசியும் எடுத்து கொடுத்துருவாங்க. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே வச்சுருக்காங்க. நீங்கள் போய் ஃபுல் அமௌண்ட் கட்டினா அன்றைக்கே எடுத்துகிட்டு வந்துடலாம். லோன் வசதி அவங்களால பண்ணித்தர முடியாது. ஏன்னா இது வந்து டைரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்கிறதுனால லோன் வசதி அவங்களால பண்ண முடியாது. நீங்கள் தான் அரேஞ்ச் பண்ணிக்கணும். டீலர்கிட்ட இருந்தால் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். ஏன்னா வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா எடுத்துக்கலாம். லோன் போடுற மாதிரி இருந்தால் நீங்களே அரேஞ்ச் பண்ணி லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் இருக்குது. பதினொன்று மாடல், மூணு ஓனராக இருந்தாலும் தொட்டி, டயரு எல்லாமே உங்களுக்கு புதுசாக பக்கா கிளாரிட்டியாக கொடுத்துருக்காங்க. நம்ம நேரில் வண்டி பார்க்கல, அதனால் நீங்கள் நேரில் போகும்போது நல்லா தெளிவாக செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பொலிரோ பிக்கப் குறைவான ரேட்டில் நல்ல ரேஞ்சில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.